ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. எப்படியெல்லாம் கொண்டாடினீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று லைவ் போட்டதில் நிறைய கண்டென்ட் எனக்கு சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து என்னோடய ஜுவல்லரி கலெக்ஷன் அவங்க சொல்லியிருந்தாங்க, உங்களோட இயரிங் கலெக்ஷன், பேங்கிள் கலெக்ஷன் அந்த மாதிரி தனியாக போட சொல்லியிருந்தீங்க. பேங்கிள் கலெக்ஷன் வந்து நான் தனியாக சொல்கிறேன். என்னோடய ஜுவல்ஸ் வந்து அதிகமாக செயின் அப்புறம் இயரிங் இந்த மாதிரி மேட்சாக வரும். மேட்சாக ரெண்டு மூணு வச்சுருக்கேன். அதனால ஜுவல்லரி கலெக்ஷன்னே பார்த்துக்கலாம். நான் என்னென்ன இயரிங் வச்சுருக்கேன், அது என்னென்ன ரேட், எப்போ வாங்கினது, யார் கொடுத்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அதிகமாக இயரிங் எல்லாமே இந்த பாக்ஸில் தான் போட்டு வைப்பேன். இது வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் சென்ட் பண்ணது தான். இந்த பாக்ஸ் ரொம்ப சேஃபாக இருக்கும். எந்த பொருள் நம்ம இதுக்குள்ளே வச்சாலும் டேமேஜ் ஆகாது. அதனால் நான் எப்போதுமே இந்த பாக்ஸில் தான் யூஸ் பண்ணுவேன். சரி, இப்போ என்கிட்ட என்னென்ன இயரிங் இருக்குது, யாரெல்லாம் கொடுத்தாங்கன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ ரீசெண்டாக நான் யூஸ் பண்ணுறது இப்போ என்கிட்ட இவ்வளோ இருக்குது. வாங்க பார்க்கலாம். இந்த நெக்லஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து என்னோடய சேனல் டிபியில் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஒரு க்ரீன் அண்ட் ரெட்டு அந்த சாரியோட மேட்சிங்காக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் சென்ட் பண்ணது. அவங்களோட நேம் இந்த மாதிரி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைபராகவே சொல்லிக்கிறேன். இந்த நெக்லஸ் ரொம்ப பிடிக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரியணும்ல, அதை நான் அந்த டிபி பற்றி சொன்னேன். இதோட இயரிங் வந்து இதுதான். அழகாக இருக்கும், ஆனால் செம்ம வெயிட்டு. இந்த மாதிரி அதிகமாக வெயிட்டான இயரிங் யூஸ் பண்ணி என் காது இப்போவே கொஞ்சம் இழுத்துருச்சு. இது ரெண்டு தான். நெக்ஸ்ட்டு இது ஒன்று, இதுவும் சேம் அதே சப்ஸ்கிரைபர் சென்ட் பண்ணது தான். இதோட மேட்சிங் இயரிங் வந்து இது. இது எதனால் சென்ட் பண்ணாங்க அப்படின்னா, நான் வந்து பைக் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது பைக்குக்கு பண்ண போகிறதுக்கும் அதே சாரி தான் யூஸ் பண்ணியிருப்பேன். பைக் வாங்க போனப்பையும் அதுதான் அதே சாரி யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கு கொஞ்சம் மேட்சாக அனுப்புனது. நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது? தமிழ்நாடு போகும்போது நான் வந்து திருவிழாவில் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வாங்கி ஃப்ளைட்டில் போகிறதா முடிவு பண்ணி எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் துர்கா பூஜை அன்னைக்கு யூஸ் பண்ண இயரிங் பாருங்கள். நிறைய பேர் ஓவர் மேக்கப், லாங் இயரிங் இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த இயரிங் எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காது. லாங் இயரிங்கில் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த சின்ன ஜிமிக்கி, இது வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் நான் வந்து உதுலாவில் வாங்கினது தான். சின் எப்பயோ ஒரு டைம் ஷாப்பிங் போகும்போது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எனக்கு வந்து அதிகமாக இந்த ஜிமிக்கிஸ் ரொம்ப பிடிக்கும். சும்மா இங்கேருந்து பக்கத்தில் ஏதாவது மார்க்கெட் போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். உங்களுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு இது என்கிட்ட இருக்கிற இயரிங்கெல்லாம் இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்ல, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ஜிமிக்கி பார்த்த உடனே எனக்கு வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சு எடுத்தேன். Seventy rupee. குண்டா குண்டாவில் ஒரு டைம் மேலே ஷாப்பிங் போகும்போது வாங்கினேன். ஆனால் இன்னும் நான் ஒரு டைம் கூட யூஸ் பண்ணவே இல்லை. இது இந்த இயரிங் யூஸ் பண்ணுற மாதிரி நான் எந்த சாரியும் கொஞ்சம் மேட்சிங்காக என்கிட்ட இல்லை. பைக்குக்கு பூஜை பண்ண போகும்போது யூஸ் பண்ணியிருந்தேன்ல அந்த சாரி ரொம்ப நாள் ஆச்சு யூஸ் பண்ணி. ஏன்னா ப்ளவுஸ் எல்லாமே ஏ என்ன ரீசன் அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப டைட் ஆகிடுச்சு. அதை இன்னும் பிரிக்கணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு வேளை ஒல்லி ஆகிட்டேன்னா ஸ்டிச் பண்ணுறது, அதில் வந்து நிறைய ஒர்க்ஸ் இருக்கா, அதனால தான் நான் அதை ஸ்டிச் ரிமூவ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. ப்ளவுஸ் எல்லாமே டைட் ஆயிடுச்சுங்கிறனால அதிகமாக ஓல்டு சாரீஸ் யூஸ் பண்ணவே முடியல. நெக்ஸ்ட்டு இந்த இயரிங், இது வந்து பரிப்பதான்னு சொல்லி ஒரு இடத்துல நாங்கள் பெரிய அதே மாதிரி எக்ஸிபிஷன் ஷாப்பிங் போயிருந்தோம் தெரியுமா, அப்போ வாங்கினேன். இது வந்து என்னோடய ஹேண்ட்பேக்லேயே வச்சுட்டனால உங்களுக்கு நான் காமிக்க மறந்துட்டேன்னா என்னென்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதுவுமே நான் அஷ்டமி டே யூஸ் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இயரிங் அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த ரெண்டு செட்டு இயரிங் சேர்த்து இந்த ஒரு நெத்தி சுட்டி, பாப்பாவுக்கு நெத்தி சுட்டி யூஸ் பண்ணி அப்புறம் பட்டுப்பாவாடை சட்டையெல்லாம் போட்டு நம்ம ஊர் சைடு சின்ன குழந்தைங்களாம் எப்படி மேக்கப் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு நாள் மேக்கப் பண்ணி உங்ககிட்ட காமிக்கணும்னு ரொம்ப ஆசை. பொங்கல் டைமில் இல்லாட்டி ஏதாவது ஒரு பண்டிகை டைமில் கண்டிப்பாக அந்த மாதிரி மேக்கப் போட்டு காமிக்கிறேன். இந்த நெத்தி சுட்டி ஒன்று அழகாக இருந்தது. இந்த நெத்தி சுட்டிக்காண்டியே நான் வாங்கினேன் இது. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் இங்கே தாலி எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து இந்த மாதிரி பெரிய தாலி வந்து நார்மலாக வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணதே இல்லை, இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் உண்மையாகவே இங்கே வந்து தாலி இந்த மாதிரி தான் தங்கத்தில் போடுவாங்க. நம்ம ஊர் மாதிரி தங்கத்தில் இருக்கிற தாலி இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மா நடுவில் இருக்கிற லாக்கெட் தங்கத்தில் இருக்கும், இங்கே இருக்கிற கொக்கி தங்க தங்கத்தில் இருக்கும். அப்புறம் இங்கே ஒவ்வொரு மணி இருக்குது தெரியுமா, அதெல்லாம் தங்கத்தில் இருக்கும். இது வந்து சும்மா ஹண்ட்ரட் செவன்ட்டி ருப்பியில் நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் லைட்டாக கலர் போயிடுச்சு. இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்கிறதுக்காண்டி வாங்கினேன். ஆனால் இங்கே இங்கே இருக்கிற எல்லா தாலிலையுமே இந்த மாதிரி கருகமணி இருக்கும். எங்கேயாவது போனால் வந்தால் மட்டும் நல்லா பட்டு சாரீ யூஸ் பண்ணி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னா இது யூஸ் பண்ணுவேன். அஷ்டமியில் கூட நான் யூஸ் பண்ணியிருந்திருப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல லென்த்தாக இங்கே வரையும் இருக்கும்.
இந்த மாதிரி தான் இருக்கும் தாலி. கண்டிப்பாக நான் வந்து இங்கே யூஸ் இங்கே எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி கோல்டில் தாலி வாங்கினதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து
இந்த செயின் நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். பஞ்சலிங்கேஸ்வரர் நான் போயிருந்தேன்ல அஷ்டமியில், அக்காவுக்கும் அப்புறம் அக்கா பொண்ணுங்களுக்கும் ஷாப்பிங் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்போ வந்து இது பார்த்து பிடிச்சிருந்து எடுத்தது. இது சேம், இது வந்து பாப்பாவோட லாக்கெட், சேம் செவன்ட்டி ருபி தான். அழகாக இருந்தது, பாப்பாக்காண்டி வாங்கினது இது. இந்த மெட்டியுமே நான் உங்ககிட்ட ஆல்ரெடி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஆனால் போட்டால் அவ்வளவா அதிகமாக நான் வந்து இங்கே ஸ்டோன் வச்ச மெ மெட்டியை யூஸ் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் கலராக இருக்கிறவங்க காலுக்கு நல்லா இருக்குமோ என்னவோ, ஆனால் பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கி வச்சேன். இப்போ பார்த்தது வந்து இப்போ நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. யூஸ் பண்ணாமல் எனக்கு சப்ஸ்கிரைபர் கொடுத்ததெல்லாம் நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அசைஞ்சு போயிடுவீங்க, இவ்வளோ பெருசு பெருசாக வச்சுருக்கீங்களா. ஆனால் எனக்கு கொடுத்தது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட கலெக்ஷன் எல்லாமே அழ நல்லா இருக்கும். பாப்பா பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாடர்னாக இருப்பாங்க, ஃப்ரீ ஹேர்லாம் விட்டு பயங்கரமாக இருப்பாங்க. அந்த டைமில் அந்த மாதிரி ஜுவல்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். அந்த கலெக்ஷன்லாம் உங்ககிட்ட இப்போ காமிக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன்ல நல்ல பெரிய பெரிய ஜுவல்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் நான் போட்டு காமிக்கிறேன். ஒன்று ரெண்டு போட்டு காமிக்கிறேன். இந்த லுக்குக்கு நல்லா இருக்காது. இங்கே பாருங்க, சும்மா இப்படி இருக்கட்டும், பிளைன் பிளாக்காக இருக்கட்டும், இல்லை நல்ல அதிகமாக ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு இல்லாமல் நார்மலாக சிம்பிளாக இருக்கிற சாரீக்கு இந்த மாதிரிலாம் போட்டால் சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்காண்டி வச்சுருக்கேன். அதோட இயரிங் கொஞ்சம் பாருங்க. என்ன இதெல்லாம் யூஸ் பண்ணேன்னா அவ்வளோதான். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது, பாப்பாவுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதோட இயரிங் இதுதான். நெக்ஸ்ட்டு இது இந்த லுக்குக்கு கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, நல்ல லாங்காக இருக்குது. இங்கே பாருங்க, இதுவுமே சேம் பிளாக் கலரில். இங்கே வந்து அதிகமாக பொண்ணுங்க, நான் கூட இங்கே இருக்கிறவங்களோட கல்ச்சுரல் டான்ஸ் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் தெரியுமா, ஒரு மாதிரி டான்ஸ் ஆடுவாங்களே, அந்த மாதிரி பொண்ணுங்க வந்து சே சேலையும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்டுவாங்க தெரியுமா. அவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் ஜுவல்ஸு போட்டால் மேட்சிங்காக சூப்பராக இருக்கும். அதோட இந்த நெக்லஸோட இயரிங் வந்து இதுதான். இது ரெண்டு நான் இன்னும் எதுவுமே யூஸ் பண்ணலை.
மூணாவது மூணு மட்டும்தான் இருக்குது. இதுதான் நெக்ஸ்ட். ரொம்ப அழகாக இருக்கும், குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட இயரிங் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். இவ்வளோ தான் என்கிட்ட ஜுவல்ஸ் அப்புறம் இயரிங். பேங்கிள் கலெக்ஷன் வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக என்னோடய மேக்கப் வீடியோ கூட கேட்டிருக்கீங்க. அது கூட சேர்த்து நெக்ஸ்ட்டு இல்லாட்டி நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதை விட நிறைய பேர் டே விலாக் விரும்புகிறீங்கல்ல, அதையும் கொஞ்சம் மிங்கிள் பண்ணணும். அப்போ தான் இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக போகும். ஓகே, டைம் இப்போ த்ரீ ஃபார்ட்டி ஆகுது. நான் இன்னும் லன்ச் டைம் சாப்பிடவே இல்லை. இதுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சுட்டு நான் எப்போதும் போல் எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து வீடியோவில் எல்லாமே பேசிட்டேங்கும் போது எடிட்டிங் வந்து கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். வாய்ஸ் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் திக்கும் போது மறுபடியும் மறுபடியும் டெலீட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணுவேன். இப்படி தான் என்னோடய ரொட்டீன் போகும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.